நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுக்கோட்டை கடைத்தெருவு, மதியம் 1 மணி. உச்சி வெயிலில் 10 அடி நடந்தாலே வியர்வை கொட்டத் தொடங்கி கால்கள் அனிசியாக நிழலை தேடுகின்றன. ஆனால் இந்த உக்கிர வெயிலில் பாட்டி ஒருவர் கனத்த 2 சாக்கு மூட்டைகளை தரதரவென இழுத்து கொண்டு சென்றார். பாட்டிக்கு 75 வயது மேல் இருக்கும். கூன் விழுந்து முதுகுக்கோடு தடுமாற்றத்தோடு சென்றார். கீழ்ராஜா வீதி சந்திப்பு அருகே அந்த பாட்டி சாலையை கடக்க நின்றபோது ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் தன் ஆட்டோவை நிறுத்திவிட்டு மற்ற வாகனங்களையும் நிறுத்தச் சொல்லி பாட்டிக்கு உதவினார். சாலையின் மற்றொரு புறத்திலிருந்த வந்த டெம்போ வாகனம் கண்ணிமைக்கு நேரத்தில் பாட்டி இழுத்துச் சென்ற சாக்கு மூட்டை மேல் ஏறிச் சென்றது. நல்ல வேளை பாட்டிக்கு எதுவும் ஆகவில்லை. ஆனால் மூட்டையிலிருந்த அட்டைகள் எல்லாம் தரையில் சிதறிவிட்டன. பதறிய பாட்டி அவசர அவசரமாக அட்டைகளை எடுத்து மூட்டைகள் வைத்தார். ஓடிச் சென்று அவருக்கும் உதவினோம். ஏன் பாட்டி இந்த வெயிலில் கஷ்டப்பட்டு மூட்டையை இழுத்துட்டு போகிறீங்க? எங்கன்னு சொல்லுங்கள், நானே கொண்டு போய் விடுறேன் என்றேன் நான். அட்டைகளை திரும்பவும் சாக்கில் வைத்த ஆசுவாசத்தில், பரவாயில்லப்பா, மூட்டையை போடுற இடம் பக்கத்தில் தான் இருக்குது, உனக்கு எதுக்குப்பா சிரமம், என் வேலையை நானே பார்த்துக்கிறேன் என்றார் அந்த பாட்டி. மேற்கொண்டு பேசுவதற்கு ஒன்றுமில்லை என்பதால் அவரிடம் சென்று மூட்டைகளை பழைய பேப்பர் வாங்கும் கடையில் விற்கு வரை காத்திருந்தேன் நான். பாட்டி கொஞ்ச நேரம் பேசலாமா என்றதும், என்கிட்ட என்னப்பா பேச போகிற என்றவாறு நிலையில் உட்கார்ந்து கொண்டார். அவரை பற்றி கேட்டேன் நான். என்னோட பேர் லட்சுமி, இச்சடி பக்கத்தில் தான் சொந்த ஊர். ஒரு மகன் ஒரு மகள். பிள்ளைகளை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்தேன். மகளை பக்கத்து ஊரில் நல்லபடியாக கட்டி கொடுத்தேன். வீட்டுக்காரர் முடங்கி 10 வருஷத்துல மேலே ஆயிடுச்சு. என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். மாமியார் மருமக சண்டை எல்லாம் வீட்டிலே சகஜமாயிடுச்சு. அதுக்காக வீட்டு வேலைகளை இழுத்து போட்டு செய்வேன். ஆடுகளை ஓட்டிக்கிட்டு காலையில் போனால் மேய்ச்சிட்டு வர்றதுக்கு ராத்திரி ஆகிடும். அப்படியே சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ தான் திடீர்னு ஒரு நாள் உடம்புக்கு முடியாமல் போயிடுச்சு. அப்போவும் சண்டை வர செத்தாலும் பரவாயில்லைன்னு பட்டினி கிடந்தேன். அதுக்கு மேலே அங்கே இருக்க பிடிக்கல. அந்த வைராக்கியத்தோடு வீட்டை விட்டு வந்துட்டேனா என்ற லட்சுமி பாட்டி கலங்கும் கண்களை முந்தானியால் துடைத்துக் கொள்கிறார். என் நிலைமை இப்படியானாலும் அவங்க யார் மேலேயும் எனக்கு கோபமே இல்லை. திட்டிக்கிட்டாவது உடம்புக்கு முடியாமல் கிடக்கிற என் வீட்டுக்காரருக்கு நேரா நேரத்துக்கு சோறு கொடுத்துருவாங்க. அதுவே எனக்கு பெரிய சந்தோஷந்தான். இருந்தாலும் நம்ம எங்கேயாவது போய் வேலை பார்த்து வயிற்றை கழுவிக்கலான்னு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். வீட்டை விட்டு கிளம்பி வந்ததும் முதல்ல எங்கே போகிறது என்ன செய்கிறதுன்னு தெரியல. பஸ் ஸ்டாண்டையே சுற்றி சுற்றி வந்தேன். 2-3 நாளாக பட்டினியாகவே கிடந்தேன் நான். ஆனால் திருடக்கூடாது, பிச்சை மட்டும் எடுத்துடக்கூடாதுன்னு மட்டும் வைராக்கியமாக இருந்தேன் நான். ஒரு வழியாக கடையை பெருக்கிற வேலை கிடைச்சிது. ராஜா ஃபர்னிச்சர் கடைக்கு பக்கத்தில் இருக்கிற 2 கடைகளை கூட்டி பெருக்கிற வேலை கொடுத்தாங்க.
தினமும் காசு கொடுத்துருவாங்க. அதை வச்சு காலையிலையும் மத்தியான சாப்பாட்டையும் முடிச்சிடுவேன். ராத்திரி சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தப்போ தான் அட்டைகளை பொறுக்கி விற்கலாம்னு தோணுச்சு எனக்கு. காலையில் எழுந்திரிச்சா உடனே 2 கடைகளையும் கூட்டி பெருக்கிட்டு பழைய அட்டை பொறுக்க கிளம்பிடுவேன். காலையில் 6 மணிக்கு கிளம்பிட்டா மூட்டை கட்டுறதுக்கு 10 மணி ஆகிடும். கீழ்ராஜா வீதி, பிருந்தாவனம் கீழ் வீதின்னு தெரு தெருவாக அலைஞ்சு கிடைக்கிற அட்டைகளை பொறுக்கி ஒரு இடத்துல மூட்டை கட்டி வச்சிருவேன். மூட்டையை என்னால் தூக்க முடியாது. அதனால் இழுத்துக்கிட்டே போய் பேரங்குளத்துக்கிட்ட இருக்கிற இரும்பு கடையில் எடைக்கு போட்டு காசு வாங்கிப்பேன். தெரு தெருவாக அட்டை பொறுக்கி மூட்டையை கட்டி வச்சுருப்பேன். டீ குடிச்சிட்டு வர்ற நேரத்தில் அந்த மூட்டையை யாராவது திருடிக்கிட்டு போயிடுவாங்க. நான் கஷ்டப்பட்டு இழுத்து போகிறத பார்க்குற சில பேர் 50-100 ரூபான்னு கொடுப்பாங்க. எவ்வளோ வற்புறுத்தி கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன். பழைய அட்டைகள் விற்றா 100 ரூபா வர கிடைக்கும், அதுவே போதும்னு சொல்லிடுவேன். ராத்திரி சாப்பாட்டுக்கு போக மீதி இருக்கிற காசை சேர்த்து வச்சுக்குவேன். வீட்டில் கோச்சிக்கிட்டு வந்து 5 வருஷம் ஆச்சு. பேர பிள்ளைங்களை பார்க்கணுன்னு அடிக்கடி தோணும். அவங்கள பார்க்க போனால் வச்சிருக்கிற காசில் பேர பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு போகணும். ஆனால் போயிட்டு திரும்பி வந்துடுவேன். யாருக்கிட்டேயும் பிச்சை எடுக்கக்கூடாது, திருடக்கூடாது, சாகிற வரைக்கும் உழைச்சி சாப்பிடணும். அதுக்காக உடம்புக்கு எதுவும் வந்துடாமல் பார்த்துக்க கடவுளேன்னு தினமும் வேண்டிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு கையை ஊன்றி எழுந்து நடக்க ஆரம்பித்தார் லட்சுமி பாட்டி. எல்லா ஊர்களையும் லட்சுமி பாட்டி போல் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு பின்னாலும் வலி நிறைந்த கதைகளும் இருக்கத்தான் செய்கின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.